வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில கீழடியை பத்தி தான் பார்க்க போறோம். கீழடியில 10ஆம் கட்ட அகழ்வாய்வு நடந்து வந்துட்டு இருக்கு. 1, 2 அப்படின்னு சொல்லி 10ஆம் கட்ட அகழாய்வு வந்ததே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்படி நடக்கக்கூடிய இந்த கீழடி மிகப்பெரிய அளவுல நடக்குதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அது ஒரு சின்ன அளவுல தான் நடக்குது. நிறைய பேரோட கோரிக்கை என்னவா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தொல்லியல் அறிஞர்கள், தொல்லியல் ஆர்வலர்கள் இவங்களோட கோரிக்கையில என்னவா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரந்த நிலப்பரப்புல இந்த கீழடி அகழ்வாராய்ச்சியை நம்ம நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்று அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹரப்பா, மொஹஞ்சதாரோ இப்படிப்பட்ட ஊர்கள், நகர நாகரிகம் இருக்கிறது தெரிஞ்சதே மிகப்பெரிய அளவுல ஒரு ஆராய்ச்சி நடத்துனதுனாலதான் நமக்கு மிக தெளிவான ஒரு இது கிடைச்சிருக்கு, புதை பொருட்கள் கிடைச்சிருக்கு. அப்படிங்கிறப்ப அந்த நகர நாகரிகமே அவ்வளவு பெருசா இருக்கு அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. அப்ப இதையுமே கொஞ்சம் விரிவாக்கம் படுத்தி நிறைய இடங்கள்ல அகழ்வாராய்ச்சி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தொல்லியல் அறிஞர்களும் தொல்லியல் ஆய்வாளர்கள், ஆர்வலர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு அந்த பகுதியில வாழக்கூடிய பொதுமக்களோட பதில் என்ன அப்படிங்கிறத இது வரைக்கும் யாருமே கேட்கல. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஆராய்ச்சிக்கான ஒரு பகுதியா நம்ம இதை தேர்ந்தெடுத்து பண்ணோம் அப்படின்னா பொதுமக்களுக்கு வந்து இது மிகப்பெரிய ஒரு வாழ்வாதார இழப்பா அவங்க நினைப்பாங்க. அதற்கு மாற்று இடம் கொடுத்துட்டா கூட இப்ப இருக்கக்கூடிய சொந்த நிலத்தை விட்டுட்டு, பூர்வீக நிலத்தை விட்டுட்டு எங்க போறது அப்படிங்கிற ஒரு கேள்விகள், பிரச்சனைகள்லாம் இதுக்குள்ள இருக்குன்றதுனால இதை வந்து முழுமையா அணுகாம அப்படியே வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதனாலதான் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கீழடி அப்படிங்கிறது ஒரு சிறிய பகுதியில் நடந்துட்டு இருக்கு. இன்னும் பெரிய அளவில் நடந்துச்சு அப்படின்னா நிறைய விஷயங்கள் வெளிப்படையா தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி ஒரு யதார்த்தமா தான் தேடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியோட ஆசிரியர் இவர் மாணவர்களுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஏதாவது பழைய கல்வெட்டுகள், நடுக்கல், வீரக்கல், பானை ஓடுகள் இதெல்லாத்தையுமே நீங்க பழங்காலத்தோட தான் என்கிட்ட காமிச்சிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு பரிசு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுல இருந்து அந்த மாணவர்கள் என்ன பண்றாங்க, சரி இந்த பரிசு நமக்கு கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப ஆர்வமா அதுல ஈடுபடுறாங்க. நிறைய மாணவர்கள் கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க, இது எந்த இடத்துல கிடைச்சதுங்க, இது இந்த இடத்துல கிடைச்சதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாணவர்கள் உண்மையிலேயே பழங்கால பொருட்களையும் கொண்டு வர்றாங்க. ஒரு சில மாணவர்கள் அவங்க வீட்டு பக்கத்துல கிடந்த எடுத்துட்டு வந்து இது பழங்கால பொருட்கள் தான், இதை வச்சு எனக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடி வாங்கிட்டு போனதாகவும் சொல்லப்படுது. அப்ப இப்படி இருக்க அந்த சமயத்துலதான் இந்த மாதிரி எங்க வீட்டு பக்கத்துல வந்து இந்த மாதிரியான பானை ஓடுகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவன் அங்கிருந்து சொல்லியிருக்காப்புல. அந்த மாணவன் சொன்னதுக்கு அப்புறம் தான் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க போய் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அங்க நிறைய இடங்கள்ல வந்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் கிடைக்குது. புதைப்படிவங்கள் கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த பொருட்கள்லாம் கிடைக்கிறப்ப இதை வந்து இவங்க ரொம்ப ஆச்சரியமா பேசி அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, பல்வேறு முயற்சிகள்லாம் அதை எடுக்கிறாங்க.
அப்படி எடுத்தாலும் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதற்கப்புறம் இது முழு வீச்சில் கொண்டு போகப்படவில்லை அப்படிங்கிறத உண்மை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் அந்த ஆசிரியரை வந்து பாத்தீங்கன்னா வயசானதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த தொல்லியல் ஆய்வை நம்ம நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அப்ப அரசாங்கத்திலிருந்து தொல்லியல் துறையிலிருந்து ஒரு அறிவிப்பு வருது, இந்த மாதிரி இந்த பகுதிகளில் தமிழகத்துல தொல்லியல் ஆய்வு அகழ்வாராய்ச்சி ஒரு இடத்துல நடத்தணும்னா எந்த இடத்த நீங்க சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டு வந்தப்பதான் இவர் வந்து இந்த இடத்த சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்ப போனப்ப, அதாவது முன்னாடி போனப்ப அவருக்கு அந்த இடம் நல்லா தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தென்னந்தோப்பா இருக்கு. இப்ப இந்த ஆசிரியருக்குமே இந்த இடம் தெரிய மாட்டேங்குது. அவரு பள்ளியில வந்து ஆசிரியரா பணியாற்றிருக்க அந்த சமயத்துல இருந்த அந்த இடம் இப்ப வந்து அது தெரிய மாட்டேங்குது. அப்ப அந்த சைடா போன ஒருத்தரை கூப்பிட்டுருக்காரு. இந்த மாதிரி நாங்கெல்லாம் சின்ன அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடத்த பார்த்தோம், அது எங்க இருக்கு அப்படின்னு கேட்கவும் அவரு போனவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயா என்னைய தெரியலையா, நான் தான் உங்க மாணவன், நீங்கெல்லாம் நம்ம எல்லாம் சேர்ந்துதான் இந்த இடத்த வந்து பார்த்தோம், இந்த இடம் தான் அந்த தென்னந்தோப்பு இருக்கிற இடம் தான் அந்த இடம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, தொடர்ந்து ஆராய்ச்சியில மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த ஆராய்ச்சி. 1ஆம் கட்ட அகழ்வாய்வு, 2ஆம் கட்ட அகழ்வாய்வு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப 10ஆம் கட்ட அகழ்வாய்வை தாண்டி போயிட்டு இருக்கக்கூடிய இந்த கீழடி அகழ்வாராய்ச்சியில இப்ப ஒரு முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழாய், சுடுமண்ணாலான ஒரு குழாய் மிகப்பெரிய வடிவில் இருக்கு. ஒரு குழியில இதை அவங்க தேடி இருக்காங்க. அடுத்த குழியில பாத்தீங்கன்னா இதோட தொடர்ச்சி வருது. அப்ப இது வந்து ஒரு வடிகாலா இருக்குமோ இல்ல தண்ணீர் குழாயா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அப்ப இது ஏதோ வந்து பாத்தீங்கன்னா நீர் செல்லக்கூடிய ஒரு குழாய் போன்ற அமைப்பு தான். அப்ப அந்த காலத்திலேயே நீர் செல்லக்கூடிய ஒரு குழாயெல்லாம் இவங்க அமைச்சு இருந்திருக்காங்க அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு வந்து இவங்க நகர நாகரிகமா இருந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கு. அதைத்தான் தொடர்ந்து ஆராய்ச்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதோட ஆராய்ச்சியோட முடிவுல தான் இது என்ன ஏது அப்படிங்கிறது தெரிய வரும். தொடர்ந்து இந்த ஆராய்ச்சியை பரப்பி மிகப்பெரிய அளவில் நடத்த போறாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டி இருக்கு. இந்த செய்தியை பத்தினா உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.